அனைவருக்கும் வணக்கம். Saravanan real estate, நான் தான் உங்கள் சரவணன் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் தார் ரோடு ஃபேஸிங்கில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அனைத்து வசதிகளுடன் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுற்றிலும் பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க, கேட் போட்டிருக்கிறாங்க. அதில் இல்லாமல் ஒரு குடோன், பெரிய குடோன் இருக்குதுங்க. தறி ஓடிட்டு இருந்த குடோனுங்க, தறி குடோனு. ஜல மூலையில் போர்வெல் ஒன்று இருக்குதுங்க, தனி போர்வெல்லு. அருமையான செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸிங்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி தார் ரோடு ஃபேஸிங் கிடச்சிருங்க ஒரு ஏக்கருக்கு. மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டிலிருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் குடிமங்கலம் ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. குடோன் பார்த்திங்கன்னா கமர்ஷியல் பர்பஸ்க்கு நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாமுங்க. இதுக்கு இபியும் இருக்குதுங்க, கமர்ஷியல் சர்வீஸும் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. நம்ம கமர்ஷியலாக வேணாலும் இந்த பூமி பயன்படுத்திக்கலாமுங்க. இல்லைன்னா குடோனை எடுத்துகிட்டு அக்ரியாக வேணாலும் தோப்பு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ஏன்னா நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இண்டிவிஜுவலாக தனி போர்வெல் ஒன்று ஜலமூலையில் இருக்குதுங்க. நல்ல குடியிருப்பு பகுதியில் செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அப்படியே அறுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி குடியிருக்கிறவங்களுக்கு, கமர்ஷியல் பர்பஸ்க்கு, விவசாயத்துக்கு, எல்லா வகையான பயன்பாட்டுக்குமே ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.